சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். ஸ்ரீயப்பதிம் ஸ்ரீ ஷடஜித் ஸ்வயோகாத் யதா ததத்வாத் அனுபூய சாஸ்ய பாஹ்யாத்ய திருஷ்யாம் பரதாஞ்ச ஜானன் பிரேம்ணாஸ்ய தாஸ்யே ஸ்வமனோனுசாஸ்தி. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் முதல் பத்து முதல் திருவாய்மொழி பதிகம் உயர்வர உயர்நலம் என்று தொடங்கக்கூடிய பதிகம். அதன் இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த உயர்வர உயர்நலம் என்ற இந்த பதிகம் முழுமையாகவுமே பகவான் ரொம்ப பெரியவர், பகவானை விட உயர்ந்தவர் எவரும் இலர் என்பதை நமக்கு நம்மாழ்வார் வெவ்வேறு கோணங்களிலே விளக்கி வருகிறார். அதுல முதல் பாசுரம் உயர்வர உயர்நலம்னு தொடங்கும் பாசுரம் பார்த்தோம். அதுல பெருமாள் பெரியவர். எப்படி பெரியவர்னா குணங்களால் பெரியவர் என்பதை காட்டினார். இப்போ மனநகம் மலமரன்னு தொடங்கக்கூடிய ரெண்டாவது பாசுரம். இந்த பாசுரத்திலே பெருமாள் பெரியவர் தான். எதனால பெரியவர்னா ஆனந்தத்தாலே பெரியவர் என்று காட்டுகிறார். பகவான் பேரானந்தமே வடிவெடுத்தவனாக இருக்கிறான். அத்தகைய ஆனந்தத்தை உலகத்தில் வேறு எந்த பொருளிடமும் நாம காண முடியாது. லோகத்துல எதேதோ பொருள்லாம் பாக்குறோம், இது ஏதோ மகிழ்ச்சியா இருக்குன்னு நினைக்கிறோம். இல்ல, அதெல்லாம் ஆனந்தமே கிடையாது. பகவானிடம் இருக்கிறதே ஒரு ஆனந்தம், அதுதான் பேரானந்தம், அதுதான் நமக்கு தகுந்த ஆனந்தம். அப்படி எல்லையில்லாத ஆனந்தத்தை உடையவன் பகவானுடைய திவ்யாத்ம சுரூபம்னு இருக்கே, அந்த திவ்யாத்ம சுரூபமே ஆனந்தம் வடிவெடுத்து இருக்கிறது. அதுதான் இந்த இரண்டாவது பாசுரத்தின் கருத்து. அதைத்தான் நாம் காண உள்ளோம். முதல் பத்து முதல் திருவாய்மொழி பதிகம் இரண்டாவது பாசுரம் பாட போறார். இதுல என்ன தெரிவிக்கிறார்னா, பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம் பேரானந்தமை வடிவெடுத்து இருக்கிறது. முதல் பாட்டுல பெருமாளுக்கு ஒரு திருமேனி இருக்குன்னு காமிச்சார். துயரறு சுடர் அடி என்று பாடினார் அல்லவா? அப்போ திருவடி இருக்கிறது என்றால் அந்த திருவடியை உள்ளடக்கிய ஒரு திருமேனி ரூபம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா பெருமாளுடைய வடிவத்துக்குள்ள பெருமாள் இருப்பார் இல்லையா? இந்த உடம்புக்குள்ள ஜீவாத்மா நாம இருக்கோம் இல்லையா? அது போல பெருமாளுடைய ஒரு திருமேனி இருக்குன்னா அந்த திருமேனிக்குள்ள பெருமாளுடைய ஆத்மஸ்வரூபம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதுக்கு திவ்யாத்ம சுரூபம்னு பேரு. ஏன்னா பெருமாளுடைய ஆத்மா, அந்த பரமாத்ம சுரூபம் என்பது எங்கும் பரவி இருக்கும். இப்போ ஒரு ஜீவாத்மான்னு எடுத்துக்கோங்களேன், ஜீவாத்மாங்கிறது அட்டாமிக்கா இருக்கும். நாம இந்த உடம்புக்குள்ளதான் இருப்போம். அந்த ஜீவாத்மா என்பது அணு மாத்திரம், மைக்ரோவா, அட்டாமிக்கா இருக்கும். ஆனா பெருமாள் திருமேனிக்குள் ஒரு ஆத்மஸ்வரூபம் இருக்கே, அதுக்கு திவ்யாத்ம சுரூபம்னு பேரு. அவர் அந்த திருமேனிக்குள்ள மட்டும் அடங்க மாட்டார், அவர் எல்லா இடங்களிலும் பரவி இருப்பார்.
அந்த திருமேனிக்குள்ளும் பரவி இருந்து அதையும் தன்னுடைய திருமேனி என்று அங்கீகரித்து நமக்கு அனுகிரகம் பண்றார். அப்போ இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஜீவாத்மா ஒரு உடம்புக்குள்ள இருக்குன்னா அந்த உடம்புக்குள்ள மட்டும் அணுமாத்திரமா இருந்து அந்த உடம்பைத்தான் ஜீவாத்மா கண்ட்ரோல் பண்ணும். ஆனா பெருமாளுடைய திருமேனி முன் பாசுரத்துல பார்த்தோம், அந்த திருமேனிக்குள் பெருமாளுடைய ஆத்மஸ்வரூபம் இருக்குன்னா அது எங்கும் பரவி விரிவடைந்து இருக்கிறது, ஞானமும் ஆனந்தமும் நிறைந்திருக்கிறது. அந்த பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபத்துக்கு ஆறு இலக்கணங்கள் இருக்கின்றன. அந்த ஆறு இலக்கணம் என்ன? அதுதான் இந்த ரெண்டாவது பாசுரம். அப்ப பாசுரத்தை முதல்ல சேவிச்சுடுவோமா? ஆனந்தமே வடிவெடுத்த பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபத்துக்கு ஆறு பெரும் இலக்கணங்கள் இருக்கின்றன. வாருங்கள் பாசுரத்தை அனுபவிப்போம். மனன் அகம் மலம் அற மலர் மிசை எழு தரும் மனன் உணர்வு அளவு இலன், பொறி உணர்வு அவை இலன், இனன் உணர் முழு நலம் எதிர் நிகழ் கழிவினும் இனன் இலன், எனன் உயிர் மிகுநரை இலனே. இவைதான் பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபத்துக்கு ஆறு பெரும் இலக்கணங்கள். அதுல முதல் இலக்கணம் என்னன்னா, இந்த பரமாத்ம சுரூபம் என்பது ஜீவாத்ம சுரூபத்தை விட வேறுபட்டதாக இருக்கிறது. முதல் இலக்கணம் பார்த்துருவோமா? மனநகம் மலமர மலர் மிசை எழுதரும் மனன் உணர்வளவிலன். இந்த ஜீவாத்மாவின் தன்மையை நாம எப்படி அறிஞ்சுக்கலாம்னா, அதுக்கு யோக பயிற்சின்னு ஈடுபடுவார்கள். அது இன்னைக்கு சொல்லித்தர யோகா எக்ஸசைஸ் கிடையாது. அதுக்குன்னு ஞான யோகம், ஒரு தியானத்திலே ஈடுபட வேண்டும். அந்த தியானத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல மனசுல உள்ள அழுக்கெல்லாம் நீங்கணுமா. மனன் அகம் மலம் அற, மனதில் உள்ள அழுக்குகள். மனன் அப்படின்னா மனசுன்னு அர்த்தம், அகம்னா உள்ளேன்னு அர்த்தம். மனநகம்னா மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய மலம் அற, மலம்னா அழுக்கு, மலம் அறனா அந்த அழுக்குகள் எல்லாம் நீங்க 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 நீங்கன்னு அர்த்தம். அப்போ மனசுல அழுக்குன்னு எங்கேயாவது இருக்குமா? உடம்புல அழுக்கு இருக்குமே. மனநகம் மனசுக்குள்ள மலம் அற, மலம் அழுக்கு போகணும்னா மனசுக்குள்ள கூட அழுக்கு ஒட்டிக்குமான்னா இருக்கவே இருக்கே. பேராசை, காமம், கோபம், இது போன்ற தீய குணங்கள், கர்வம், இப்படிப்பட்ட தீய குணங்கள் தான் மனசோட ஒட்டின்னு இருக்க அழுக்காம். அப்ப யோகத்தை பயின்று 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 மனநகம் மலமற, மனதில் உள்ள மலங்களாகிய தீய குணங்கள் தோஷங்கள் அவை மெல்ல மெல்ல அகல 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 அற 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 அவை நீங்க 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 மனசுல ஞானம் என்பது உதிக்கும். அது யோகத்தால் பெறக்கூடிய ஞானம். அந்த ஞானத்தால் தான் ஆத்மாவை காணலாம். அந்த ஞானம்ங்கிறது எப்படி இருக்கும்? மலர் மிசை எழு தரும். மலர் அப்படின்னா இங்கே விரிவடைதல்னு அர்த்தம். பொதுவாகவே ஒரு மொட்டு விரிவடைந்தால் மொட்டு மலர்கிறது, பிளாசமிங்னு சொல்றோம் இல்லையா? அதனால இங்க மலர்னா ஃபிளவர்னு அர்த்தம் இல்ல, பிளாசம்னு அர்த்தம். அப்போ மலர் அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிறதான், ஞானம் நன்றாக மலர்ந்து மிசை எழுதரும். மிசைனா மேல் நோக்கின்னு அர்த்தம், எழுதரும்னா வளரும்னு அர்த்தம். மிசை எழுதரும்னா அந்த விரிவடைந்த ஞானம் என்பது அடுத்தடுத்த படிகளுக்கு மிசை எழுதரும், மேல் நோக்கி வளர்ந்து கொண்டே போகிறது. மிசைனா அப்வர்ட்ஸா, எழுதரும் அப்படின்னா வளர்ந்து கொண்டே போகும். அப்போ மனசுல அழுக்கு நீங்கிடுத்துனா மனநகம் மலமற, இந்த யோகத்தாலே மனத்தில் உள்ள மலங்கள் வில விலகியவாறே ஞானம் மலர் மலர்ந்து மிசை எழுதரும் மேல் நோக்கி வளர்ந்து, அப்போ ஒரு யோக ஞானம் ஏற்படுறதே மனன் உணர்வு. இந்த இடத்துல மனன்னா தூய்மையாக்கப்பட்ட மனசு, யோகத்தாலே தூய்மையான மனம்னு அர்த்தம். அதாவது முன்னாடி பார்த்தோம் இல்லையா, மனநகம் மலமரன்னு. அப்ப மலங்கள் நீங்கி மனசு தூய்மையாயிடுத்து இல்லையா, இந்த மனங்கிறது தூய்மையான மனதை குறிக்கிறது. உணர்வு அப்படின்னா அதில் யோகத்தால் ஏற்பட்ட ஞானம். அதான் மலர் மிசை எழுதரும்னு பார்த்தோம் இல்லையா, அதுதான் உணர்வு, அந்த யோகத்தால் ஏற்பட்ட ஞானம். எதுக்கு இவ்வளவு சொன்னேன்னா, மனன் உணர்வுன்னா இங்க மனசுல உள்ள ஃபீலிங்ஸ்ன்னு அர்த்தம் இல்லை, உணர்ச்சின்னு அர்த்தம் இல்லை. மனநகம் மலமர, மனசுல உள்ள அழுக்கு நீங்கி இப்ப மனன் தூய்மையான மனமா இருக்கு. மலர்மிசை எழுதரும், அந்த ஞானம் நன்றாக எழுந்து ஒரு யோக ஞானமாக உணர்வாக ஆகி இருக்கிறது. அந்த மனன் உணர்வுங்கிற யோக ஞானம் இருக்கே, அந்த யோக ஞானம் கிடைச்சதுன்னா அந்த ஞானத்தை கொண்டு ஜீவாத்மாவை தரிசிக்கலாம். ஆத்ம தரிசனம் நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, செல்ஃப் ரியலைசேஷன், என்னை நானே உணர்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அந்த ஞானத்தை கொண்டு மனன் உணர்வை கொண்டு யோக பலத்தை கொண்டு ஜீவாத்மாவை பார்த்துடலாம், ஜீவாத்மாவை அளந்துடலாம். ஏன்னா ஜீவாத்மாங்கிறது அணுமாத்திரமா இருக்கு. ஆனா பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம்னு சொன்னோம் இல்லையா, பெருமாள் திருமேனியோடு காட்சி தரார். உள்ளுக்குள்ள எங்கும் பரவிய அந்த திருமேனிக்குள் மட்டும் அடங்காமல் எங்கும் பரவிய பெருமாளுடைய தன்மை இருக்கே, அத மனன் உணர்வு அளவு இலன், இதால் அளக்க முடியாதவனாக பெருமாளுடைய பரமாத்ம சுரூபம் இருக்கிறது. ஏன்னா ஜீவாத்மாங்கிறது அட்டாமிக்கா இருக்கிறதுனால ஒரு யோக ஞானம் கிடைச்சதுன்னா அளவு, அதனால் அளந்து விட முடியும். ஆனா பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம் என்னன்னா மனன் உணர்வுக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த மனதில் எழக்கூடிய அந்த ஞானத்துக்கு, யோக ஞானத்துக்கு அளவிலன், அளவிட முடியாதவன். ஏன்னா அந்த திவ்யாத்ம சுரூபத்தை விபுன்னு சொல்லுவா. எங்கும் பரவி இருக்கு, எல்லையே இல்லாம இருக்கு. அப்போ எல்லையே இல்லாத ஒரு பொருளை உங்களால் அளக்க முடியுமா? நீங்க அளக்கணும்னு சொன்னா இன்ஃபினிட்டியை எப்படி அளப்பீங்க? இன்ஃபினிட்டியை கிலோகிராம்ல அளப்பீங்களா, கிலோமீட்டர்ல அளப்பீங்களா, லிட்டர்ல அளப்பீர்களா, எதனால் அளப்பீர்கள்? அப்போ யோகத்தாலே வரக்கூடிய ஞானம் என்பது கூட ஒரு ஜீவாத்ம சுரூபத்தை அளந்து காட்ட முடியுமே ஒழிய பரமாத்ம சுரூபத்தை அளக்க முடியாது. இதுதான் முதல் அடையாளம். அப்போ பெருமாளுடைய பரமாத்ம சுரூபம் என்பது ஜீவாத்ம சுரூபத்தை விட வேறுபட்டு இருக்கிறது. ஜீவாத்ம சுரூபம் ஆனந்தமா இருக்கும், ஆனா அது லிமிட்டெட் ஆனந்தம். ஆனா பெருமாள் எப்படின்னா அன்லிமிட்டெட் ஆனந்தம். ஏன்னா இந்த பாட்டியினுடைய நோக்கம் பெருமாள் ஆனந்தமே வடிவெடுத்தவர்னு சொல்லணும். அதனால பெருமாளுடைய அந்த திவ்யாத்ம சுரூபம் என்பது அளவில் அடங்காத ஆனந்தம், அனந்தமான ஆனந்தம். அதனால ஜீவாத்மாவை அளக்கும் யோகத்தால் அவனை அளக்க முடியாது. இது முதல் அடையாளம் பார்த்துட்டோம்.
சரி, அவ்வளோ ஏன் கஷ்டப்படணும்? ஆனந்தம்னா அது எதுக்கு மனநகம் மலமரன்னு சொல்லி மனசுல அழுக்கு நீங்கி மலர் மிசை எழுதரும்னு ஞானம் வளர்ந்து மனன் உணர்வு என்ற யோக சக்தி வந்து அப்புறம்தான் ஜீவாத்மாவை பார்த்து ஆனந்தப்படணுமா? எங்களுக்கு லோகத்திலேயே நிறைய ஆனந்தம் இருக்கே. கண்ணால டிவியில கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறோம், சந்தோஷமா இருக்கு. காதால ஒரு ஹெட்ஃபோனை போட்டு யூடியூப்ல பாட்டு கேட்குறோம், சந்தோஷமா இருக்கு. மூக்கால எத்தையோ மோந்து பார்க்குறோம், நாக்கால ஒன்றை சுவைச்சு பார்க்குறோம், கையால தொட்டு பார்க்குறோம், இதெல்லாமே எங்களுக்கு ஆனந்தமா இருக்கே. அப்போ இந்த ஆனந்தமே போதுமேன்னோம். அதுக்கு தான் ஆழ்வார் மேல சொல்றார், பொறி உணர்வு அவையிலன். பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம் எப்படிப்பட்டதுன்னா, இந்த பொறிகள் என்னும் புலன்களால் நாம் பல பொருள்களை அறிகிறோமே, உணர்கிறோமே, இது எல்லாத்த விட வேறுபட்டவன். ஏன்னா புலன்களால் நீங்கள் ஒரு பொருளை அனுபவிக்கிறீர்கள்னா இந்த புலன்களே அளவுக்கு உட்பட்டவை. நம்ம கண்ணால அல்ட்ரா வயலட் இன்ஃப்ராரெட் ரேஸை பார்க்க முடியுமா? நம்ம காதால டென் டெசிபலுக்கு கீழே ஹண்ட்ரட் அண்ட் டென் டெசிபலுக்கு மேல கேட்க முடியுமா? முடியாதே. அதான் சொல்றாங்களே, சிஎஸ்கேல தோனி வந்து பேட்டிங்க்கு வந்தா சேப்பாக் என்னும் அன்பு டென்ல ஒன் டுவெண்ட்டி ஃபோர் டெசிபலுக்கு சவுண்டு வருது. ஒன் டுவெண்ட்டி ஃபோர் டெசிபலுக்கு சவுண்டு போயிட்டா காதே கேட்காது, ஒன் டென் டெசிபல் வரைக்கும் தான் கேட்கும். அப்போ பொறி உணர்வு அவையிலன். ஆழ்வாருடைய அடுத்த வரி பாருங்கள். பொறி என்பது ஐம்புலன்களை குறிக்கிறது. மெய்வாய் கண் மூக்கு செவி. பொறி உணர்வுனா இந்த ஐம்புலன்களால் நாம் உணரக்கூடிய உலகியல் விஷயங்கள்னு அர்த்தம். பொறி உணர்வு, பொறிகளை கொண்டு புலன்களை கொண்டு அறியும் உலகியல் பொருள் இருக்கே, அவை இலன். பகவான் எப்படிப்பட்டவன்னா, அவைனா அவை போன்றவன் அர்த்தம், இலன்னா அப்படி இல்லைன்னு அர்த்தம். அவை இல்லைன்னா இந்த பொருள்களை போன்றவனும் அல்லன் பகவான், இதை விடவும் வேறுபட்டு இருக்கிறான். ஏன்னா ஞானமே வடிவெடுத்த ஜீவாத்மா உட்புலன் மனதை கொண்டு அதை அறிகிறோம், அந்த ஜீவாத்மாவை விட வேறுபட்டவன் சொல்லிட்டோம். அப்ப இந்த உலகத்துல ஜட பொருள்னு நிறைய இருக்கே, அதுதானே நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய எல்லாமே ஜடப்பொருள் தான். இந்த உடம்பு கூட ஜடம் தான், உள்ள இருக்க ஆத்மாவுக்கு தான் அறிவு உண்டு. ஆத்மாவை அந்த யோகம் பயின்ற மனத்தால் தான் காண முடியும். அதையே விட்டுடுங்கோ. வெறும் கண்ணால நாம எத்தனையோ பொருள், அறிவில்லாத பொருள் பூமியில பாக்குறோமே, அப்ப இதெல்லாம் ஆனந்தமா இருக்கேன்னு கேட்டோம். இல்ல இல்ல, பொறி உணர்வு அவையிலன். நீங்கள் வெறி வெளிப்பொறிகளை கொண்டு உட்புலனாகிய மனதை கொண்டு அறியக்கூடிய ஜீவாத்மாவை விடவும் வேறுபட்டவன். பொறி உணர்வு வெளிப்புலன்களை கொண்டு அறியக்கூடிய கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த ஜட பொருள்கள் உலகில் இருக்கிறதே, அவை இலன், அவை போன்றவனும் அல்லன் பகவான். ஏன்னா பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம் என்பது இதை விடவும் பேரானந்தம் மிக்கதாக இருக்கிறது. அந்த பெருமாள் திருமேனி அவனுடைய திவ்யாத்ம சுரூபம்லாம் அனுபவிச்சிட்டோம்னா இதெல்லாம் ஒரு ஆனந்தமாகவே தெரியாது. அப்ப இதை விடவும் வேறுபட்டவன். அப்ப முதல்ல ஜீவாத்மாவை விட வேறுபட்டவன் சொன்னார். அடுத்து பொறி உணர்வு அவை இலன், வெளிப்புலன்களால் காணக்கூடிய ஜடப்பொருள்களை விடவும் வேறுபட்டது பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம்ட்டார். அப்ப அது எப்படித்தான் இருக்கும்? இதை விடவும் வேறு, அதை விடவும் வேறுன்னு சொல்லியாச்சு. அப்ப எப்படித்தான் இருக்கும்? இப்போ மூன்றாவது அடையாளம் சொல்கிறார், இனன் உணர் முழு நலம். இனன்னா இப்படிப்பட்டவன் அர்த்தம். அதாவது இப்படிப்பட்ட பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம் உட்புலனால் அறியக்கூடிய ஜீவாத்மாவை விடவும் வேறுபட்டதாக, வெளிப்புலனால் அறியக்கூடிய ஜட பொருள்களை விடவும் வேறுபட்டதாக, ஞானமுள்ள ஜீவாத்மாவை விடவும் வேறுபட்டதாக, ஞானமில்லாத உலகியல் பொருள்களை விடவும் வேறுபட்டதாக இனன் இப்படிப்பட்ட பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம் இருக்கே, அதன் தன்மை என்னன்னா உணர் முழு நலம். இதுதான் மூணாவது அடையாளம் பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபத்துக்கு. உணர் என்றால் ஞானம்னு அர்த்தம், நலம் என்றால் ஆனந்தம்னு அர்த்தம். உணர் முழு நலம், அந்த முழு நடுவுல இருக்கு இல்லையா, அதை உணரோடையும் சேர்த்துக்கோங்க, நலமோடையும் சேர்த்துக்கோங்க. முழு உணர், முழு நலம். அந்த திவ்யாத்ம சுரூபம்னா முழு உணர். உணர்னா ஞானம், முழு உணர்னா மொத்தமா ஞானந்தமே ஞானமே வடிவெடுத்தவனாக இருக்கிறான். எங்க தொட்டாலும் ஞானம். அப்படி ஞானமே வடிவெடுத்தவனாக அனைத்தும் அறிபவனாக, நம்ம சொல்றோம் இல்லையா ஆம்னிஷியன்ட் காடுங்கிறோம், எல்லாமே அறிந்திருக்கிறான். எங்கும் பரவி இருந்து உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடன் இருந்து அறிதி என்று அனைத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல் பகவானுக்கு இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க கடவுளே அறிவு, ஆனா கடவுளுக்கு அறிவு கிடையாது. அதை மறுக்கிறார் ஆழ்வார். உணர் முழு நலம், அந்த உணர் ஞானம் எல்லாவற்றையும் அறியக்கூடியவனாக இருக்கிறான். தானும் ஞானமே வடிவெடுத்த திவ்யாத்ம சுரூபம். ஆனா அதுக்காக அவருக்கு அறிவு இல்லையா? அவர் அனைத்தையும் அறியக்கூடியவராக முழு ஞானத்தோடு இருக்கிறார். அது மட்டும் இல்ல, முழு நலம். நலம்னா ஆனந்தம்னு அர்த்தம். முன்பே சொன்னேன் அல்லவா, இந்த பாட்டின் சாரமே அதான். பெருமாள் எல்லை இல்லாத ஆனந்தத்தோடு இருக்கார். அது எப்படிப்பட்ட ஆனந்தம்னா முழு நலம். முழு நலம்னா முழுமையான ஆனந்தமா. இதுக்கு வியாக்கியானம் பண்ணுகிறார் நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல, பெருமாளை எங்க தொட்டாலும் இனிமையா இருக்கார், எந்த திசையிலேருந்து பார்த்தாலும் ஆனந்தமா. அப்ப திவ்யாத்ம சுரூபம் எங்கும் பரவி இருக்குன்னு சொல்லிட்டோம் இல்லையா? எங்கும் பரவி இருக்குன்னா அதுல எந்த பகுதியை போய் பார்த்தாலும் ஆனந்தமா இருக்கும். நமக்கு கேள்வி வரும், பா சுவிட்சர்லாண்டுன்னு ஒரு நாடு இருக்கு, ஆனா அதுல ஒரு குறிப்பிட்ட பகுதி நீங்க ஜெனிவாக்கு போங்க, அது ரொம்ப ரம்யமா இருக்கும். இல்ல ஒரு மலையை காட்டி ஒரு நதியை காட்டி அந்த இடத்துக்கு போங்க, ரம்யமா இருக்கும். ஆனா அதே நாட்டிலேயே இந்த பக்கம் அது போகாதீங்க, அவ்வளவு தூரம் நல்லா இருக்காது, சுமாரா இருக்குங்கிறோம். அப்போ பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம் ஆனந்தமே வடிவெடுத்து இருக்குங்கிறோமே, எந்த பகுதி ஆனந்தமா இருக்கும்னா முழு நலம், மொத்தமுமே ஆனந்தம் தான். அவனை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை. ஏன்னா எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி ஆனந்தத்தோடு விளங்குகிறான். அப்போ நமக்கு இங்கேயே ஞானம் இருக்காங்கிறது தெரியல, பெருமாள் மொத்தம் ஞானமே வடிவெடுத்தவராக இருக்கிறார். அது போல அந்த திவ்யாத்ம சுரூபத்தை அனுபவிக்கும் போது பார்த்தால் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம், மொத்தமுமே ஆனந்தம் வடிவெடுத்தவராக இருக்கிறார். அதனால முழு உணர் முழு நலம், இப்படி ஞானம் ஆனந்தமே வடிவெடுத்தவனாக அந்த பகவான் எழுந்தருளி இருக்கிறான் என்பது அவனுடைய தன்மைன்னு மூன்றாவது இலக்கணத்தை காட்டுகிறார். அதான் ஞானானந்தமயம் தேவம்னு சொல்றான் இல்லையா? அப்ப திவ்யாத்ம சுரூபம் எங்கும் ஞானம், முழு ஞானம், முழு ஆனந்தம் அத்தனையும் நிறைந்திருக்கிறது. அடுத்து நாலாவது அடையாளம் சொல்றார், இப்படிப்பட்ட பகவானுக்கு நிகரானவர் என்பவர் எவருமே இலர். அதான் எதிர் நிகழ் கழிவினும் இனன் இலன். பகவானுக்கு நிகரானவர்னு நீங்க யாரையுமே சொல்ல முடியாது. எப்போனா எதிர் எதிர்காலத்திலையும் சரி, நிகழ் பிரசன்ட் டென்ஸ்லயும் சரி, கழிவினும் கழிந்த காலம் கடந்த காலம் பாஸ்ட்லயும் சரி. அப்போ பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர், கழிவுன்னா கடந்த காலம், நிகழ்னா நிகழ்காலம், எதிர்னா ஃபியூச்சர். இப்போ நேற்று இன்று நாளை எப்ப நீங்க பார்த்தாலும் எதிர்நிகழ் கழிவினும் எக்காலத்தில் பார்த்தாலும் இனன் இளன். இங்க இனன்னா நிகரானவன் சமமானவன் அர்த்தம். ஏன்னா முன்னாடி மூணாவது அடையாளம் சொல்லும் போது இனன் உணர் முழு நலம்னு பார்த்தோம். அந்த இனன்கிறதுக்கு இப்படிப்பட்டவன் அர்த்தம். இப்படிப்பட்டவன்னா பெருமாள் இப்படிப்பட்டவர்னு அர்த்தம். அடுத்து ஒரு இனன் இந்த நாலாவது அடையாளத்துல வருது பாருங்க. இந்த இனனுக்கும் இப்படிப்பட்டவன் தான் அர்த்தம். இந்த இப்படிப்பட்டவன்னா என்ன அர்த்தம்னா இப்படிப்பட்ட பெருமாளை போன்றவன் இலன், பெருமாளை போன்ற இன்னொரு நபர் கிடையாது. ஏன்னா யாரையும் பெருமாளோட நீங்க ஒப்பிட்டே பார்க்க முடியாதே. ஏன்னா நீங்க ஜீவாத்மான்னு சொன்னா அது ஏதோ யோகம் ஏதோ ஒண்ணு பயின்றாலும் ஜீவாத்மாவை காண முடியும். உலகியல் பொருள்னா அவ்வளவு ஏன் சார் சிரமப்படணும், அதுதான் கண்ணுக்கே தெரியறதே, வேண்டான்னாலும் கண்ணுல பட்டுன்னு தான் இருக்கு. ஆனா பெருமாளை பொறுத்தவரை அவனா காட்டினாலே ஒழிய காண முடியாதே. அதுக்காக உடனே பெருமாளையே காண முடியாதா அப்படி ஒரு கேள்வி வந்துரும். இந்த இடத்துல ஆச்சாரியர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா வியாக்கியானம் பண்ணியிருக்கா. நீ யோகத்தால் ஜீவாத்மாவை காணலாம், பரமாத்ம சுரூபம் அதுக்கு அடங்காதுன்னு சொல்லிட்டோம். கண்ணால உலகியல் பொருள்களை பார்க்கலாம், பெருமாளை காண முடியாதுன்னு சொல்லிட்டோம். அப்ப நாங்க எப்படித்தான் சார் பாக்குறதுன்னு கேள்வி வரும் இல்லையா? அது பகவானே என்ன பண்றார், ஒரு சில மகான்களுக்கு அவரே உணர்த்துகிறார். மிக உயர்ந்த பக்திமான்கள், இப்போ ராமானுஜரா இருக்கலாம், நம்மாழ்வாரா இருக்கலாம், பிரகலாதன், இது போன்றோருக்கு ஆண்டாள் நாச்சியார், இவாளுக்கெல்லாம் பகவான் உணர்த்துகிறார். அதுபோல மோட்சம் அடைந்தவ வைகுண்டம் சென்றவர்கள் முழுசா ஞானம் விரிவடைய பெற்று அங்கே தரிசிக்கிறார்கள். இப்படி அவன் காட்டித்தான் அறிகிறோமே ஒழிய மற்றபடி இதெல்லாம் எதை கொண்டு பார்க்கிறோமோ இது எதை கொண்டு நம் முயற்சியாலெல்லாம் பகவானை காண முடியாது. இப்போ ஒரு நாதமுனிகள் யோகத்துல பெருமாளை சேவிச்சார்னா அது பெருமாள் தரிசனம் கொடுக்கிறார். நம்மாழ்வார் யோகத்தில் பெருமாளை தரிசிக்கிறார்னா அது பெருமாள் கொடுத்த தரிசனமே ஒழிய வெறும் வரட்டு வரட்டுன்னு யோகம் பண்றேன்னா அதுல ஜீவாத்மாவை தான் காண முடியுமே ஒழிய அவனை காண முடியாதே. அப்போ ஒப்பீட்டளவிலேயே நீங்கள் பார்த்தாலும் ஜீவாத்மாவை விட அடியோடு வேறுபட்டு உயர்ந்திருப்பவர் பரமாத்மா, ஜடப்பொருள்களை விட அடியோடு வேறுபட்டு உயர்ந்திருப்பவர் பரமாத்மா. எதுக்கு இதை சொல்றோம்னா, இப்போ தங்கத்தையும் கறிக்கட்டையும் ஒப்பிட முடியுமான்னு ஒருத்தர் கேட்டார். கெட்டிக்காரர் ஒப்பிட்டு சொல்லிட்டாராம். என்ன ஒற்றுமை அப்படின்னா, தங்க கட்டியும் கண்ணுக்கு தெரிகிறது, கறிக்கட்டையும் கண்ணுக்கு தெரிகிறதுன்ட்டார். அடப்பாவி, கண்ணுக்கு தெரியறதுங்கிறதுக்காக ரெண்டையும் ஒண்ணுன்ட்டார். நம்மாழ்வார் சொன்னார், இந்த குதர்க்கம் எல்லாம் எங்க பெருமாள்கிட்ட எடுபடாது. ஏன்னா ஆத்மாவை காணும் யோக கண்ணாலும் பெருமாளை காண முடியாது. பெருமாளே தெய்வீக பார்வை கொடுத்தாதான், ஞான கண்ணை பெருமாளே கொடுக்கணுமா. அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் கொடுக்கறான் பாருங்க, திவ்யம் ததாமி தே சக்ஷுகு பஷ்யமே யோகமைஸ்வரம், நான் விஸ்வரூபம் காட்டுறேன், அதுக்கு ஸ்பெஷல் கண்ணு கொடுக்குறேன் பாத்துக்கோன்னா. அப்படி அவன் கொடுத்தா அது அருள் கண்ணால் பார்க்க முடியுமே ஒழிய யோக கண்ணாலும் பார்க்க முடியாது. அது போல உலகியல் கண் கேட்கவே வேண்டாம், இதுக்கு தெரியாது, பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம்ங்கிறது தெரியாது. ஆகையினால நீங்க ஒப்பீட்டளவுல இதுவும் கண்ணுக்கு தெரியறது அதுவும் கண்ணுக்கு தெரியறதுன்னு கூட சொல்ல முடியாது.
அவதாரங்கள்ல நம் கண்ணுக்கு தெரியும்படியான திருமேனி எடுத்துன்னு பெருமாள் வருவார், அது வேற. மோட்சம் அடைந்தவர்களுக்கு ஞானம் விரிவடைய பெற்று அவ சேவிக்கிறது வேற. நம்மளை போல ஆசாமிக்கு பேசிப்போமே, நம்ம கம்பேரிசன் லெவல்ல இதுவும் தெரியறது அதுவும் தெரியறதுன்னு கூட ஒப்பிட்டு பார்க்க முடியாதே. அதனாலதான் எதிர் நிகழ் கழிவினும், கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் எத்தனை காலம் வந்தாலும் இனன் இளன் பெருமாளுக்கு மேட்சிங்னு நீங்க யாரையுமே சொல்ல முடியாது. இது நாலாவது அடையாளம். அடுத்து அஞ்சாவது அடையாளம் என்னன்னா என்னன் உயிர். இந்த பெருமாள் எங்க இருக்கார், எப்படி இருக்கார்னா எனன் உயிர்னார். இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா என் நன் உயிர், என்னன்னா என்னுடைய, நன்னுனா நல்ல, உயிர்னா ஆத்மா, என் நன் உயிர்னா என்னுடைய நல்ல ஆத்மா. ஏன்னா பெருமாள் எங்கும் பரவியவர்ங்கிறோம், அங்க இருக்கார் இங்க இருக்காருங்கிறோம். அவர் எங்கதான்ப்பா இருக்காருன்னா நம்மாழ்வார் சொல்றாரு, எங்கேயோ போய் தேடாதீங்கோ, எனக்கு அதாவது நம்ம ஒத்தொத்தருக்கும் நன் உயிர் நல்ல ஆத்மாவா இருக்கார். அது என்ன நல்ல ஆத்மானா ஜீவாத்மாவையும் தனக்கு உடலாக கொண்டு ஜீவாத்மாவுக்குள் ஆத்மாவாக பெருமாள் இருக்கிறார். அப்ப வெளியில சரீரம், சரீரத்துக்குள்ளே ஜீவாத்மா, ஜீவாத்மாவுக்குள்ளே ஜீவாத்மாவை உடலாக கொண்டு உள்ளே பரமாத்மா. அப்ப இப்படி புரிஞ்சுக்கோங்க, இந்த உடம்பு எப்படி ஜீவாத்மாவுக்கு சரீரமா இருக்கோ அது போல ஜீவாத்மாவை தனக்கு சரீரமாக கொண்டு ஜீவாத்மாவுக்குள் பெருமாள் இருக்கார். என் உயிர்னா என்னோட ஜீவாத்மான்னு அர்த்தம். என் நன் உயிர் நல்ல உயிர்னு சொன்னா அந்த ஜீவாத்மாவையும் தாங்கி இருக்கும் பரமாத்மான்னு அர்த்தம். அப்ப அந்த பரமாத்ம சுரூபமாகிய எம்பெருமான் அவன் என்ன பண்றான், இந்த ஜீவாத்மாவுக்குள்ளும் கூட நிறைந்திருக்கிறான். எங்கும் நிறைந்திருக்கிறார், ஜீவாத்மாவுக்குள்ளும் நிறைந்திருக்கிறார். இதுதான் அவருடைய ஐந்தாவது அடையாளம். அடுத்து நிறைவான ஆறாவது அடையாளம் மிகுநரை இளனே. இவனை மிஞ்சினவா யாரும் கிடையாது. ஏன்னா இனன் இளன் அவனுக்கு சமமானவர் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டோம். உடனே ஒரு டவுட் வரும், அப்ப பெருமாளுக்கு மேல யாராவது இருப்பாங்களான்னு. சமமானவரே இல்லைன்னா மேல யார் இருக்க போறாங்க? அதான் மிகுனர் அப்படின்னா மிஞ்சினவர்கள்னு அர்த்தம். மிகுனரை அப்படின்னா மிஞ்சினவர்களை, இளனேனா இல்லாதவன், தன்னை விட மிஞ்சியவர்கள் இல்லாதவன், அவனுக்கு மேல யாருமே கிடையாது, அவர் தான் கிரேட்டஸ்ட். இதுதான் பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம். ஏன்னா அதை அனுபவிக்கும் போது நமக்கு கிடைக்கிற ஆனந்தம் இருக்கே, அது வே லோக்கத்துல வேற எதை பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்காது, எதை அனுபவித்தாலும் கிடைக்காது. அப்போ குணத்தால் உயர்ந்தவன் முதல் பாட்டுல பார்த்தோம். இந்த பாட்டுல ஆறு அடையாளங்கள் மூலம் பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபத்தை அனுபவித்து ஆனந்தத்தாலும் உயர்ந்திருப்பவர் பகவான் என்று காட்டுகிறோம். என்னென்ன அந்த ஆறு அடையாளங்கள்? ஒன்று, மனம் தூய்மையாகி ஞானம் மலர பெற்று அந்த யோக ஞானத்தால் காட்டக்கூடிய அந்த அளவுள்ள ஜீவாத்மாவை விட அளவற்ற பரமாத்ம சுரூபம் வேறுபட்டது. அதனால ஜீவாத்மாவை அனுபவிக்கும் போது பெரும் ஆனந்தத்தை விட பகவானை அனுபவிக்கும் போது பெரும் ஆனந்தம் வசதி. ரெண்டு, நம் புலன்களால் காணக்கூடிய உலகியல் விஷயங்கள் இதை விடவும் பகவான் வேறுபட்டு இருக்கிறான். அதனால இதை அனுபவிக்கும் போது பெரும் ஆனந்தத்தை விட பகவானை அனுபவிக்கும் போது பெரும் ஆனந்தம் வசதி. மூன்று, அவன் எங்கும் ஞானம் ஆனந்தம் தொட்ட இடமெல்லாம் ஆனந்தமா இருக்கான். அதனால எப்படி அனுபவிச்சாலும் ஆனந்தமாக இருக்கிறான். அடுத்து கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் எங்கேயுமே அவனுக்கு நிகரானவர் யாரும் இல்லை. அதனால அவர் அனுபவிப்பதுதான் ஆனந்தம். ஐந்தாவது, என் நன் உயிர், நமக்கு நல்ல ஆத்மாவா இருந்து உள்ளேந்தே அவன் ஆனந்தத்தை கொடுத்துட்டே இருக்கான்.
ஆறாவதாக அவனை விஞ்சினவாளும் யாரும் இல்லைங்கிறதுனால அவர் தான் கிரேட்டஸ்ட் ஆனந்தம். அப்படி ஆனந்தமயமான திவ்யாத்ம சுரூபத்தை கொண்டவன் பகவான். இப்படி ஞானம் ஆனந்தம் உள்ளிட்ட பல மங்கள குணங்கள் நிறைந்த திவ்யாத்ம சுரூபத்தோடு விளங்குகிறான்ங்கிறத காட்டுவதுதான் மனன் அகம் மலம் அற மலர் மிசை எழு தரும் மனன் உணர்வு அளவு இலன் பொறி உணர்வு அவை இலன் இனன் உணர் முழு நலம் எதிர் நிகழ் கழிவினும் இனன் இலன் எனன் உயிர் மிகுநரை இலனே என்ற இரண்டாவது பாசுரம். இதற்கு ஸ்ரீ வெங்கடசேஷாரிய மகாதேசிகன், அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமியோட பிதாமகர், அவர் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். யோ பாஹ்யேந்திரிய ஜன்ய வித்தி விஷய அச்சித்தத்வதோ பித்யதே யோகாபியாச விஷுத்த சித்த விஷயாத் சுத்தாத்ம தத்வாத் அபி யஹ் காலத்ரிதயே சமாபியதிகதா சூன்யான் சூன்யோந்தராத்மா மம ஞானானந்த கனோ யஈத்ருக் அமுமு ஜீவானமன்மே மனஹா. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், the one who is different from the objects that are known by our senses, the one who is different from the soul which is seen through a pure mind, the one who has none equal or bigger in stature in the past, present or future, such inner soul of mine is full of limitless wisdom and bliss என்பது பகவானுடைய பேரானந்தத்தை சொல்லக்கூடிய பாசுரம். அப்போ ஒண்ணு குணத்தால் உயர்ந்தவர், ரெண்டு ஆனந்தத்தால் உயர்ந்தவர், மூணு ஒருத்தர் எப்ப பெரியவர்னு சொல்லுவோம்னா சொத்து நிறைய வச்சிருந்தா பெரியவர்னு சொல்லுவோம். பெருமாளோட சொத்து கணக்கை பார்த்துருவோமா? மூணாவது பாசுரத்திலே நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
மனன கமல மர மலர் மிசை எழுதரும் மனனுணர்வளவிலன் பொறியுணர்பவையிலன் மனன கமல மர மலர் மிசை எழுதரும் மனனுணர்வளவிலன் பொறியுணர்பவையிலன் இனனுணர் முழு நலம் எதிர் நிகழ் கழிவினும் இனநிலன் என உயிர் மிகுநரை இலனே. இனனுணர் முழு நலம் எதிர் நிகழ் கழிவினும் இனநிலன் என உயிர் மிகுநரை இலனே. இனநிலன் என உயிர் மிகுநரை இலனே.